ஹாய், ஹலோ, வணக்கம். நாம் இப்போ பார்க்க போகிற விமர்சனம் மிஸ்ஸஸ் அண்ட் மிஸ்டர். இந்த திரைப்படத்தின் விமர்சனத்தை பார்க்கலாம் வாங்க. இந்த படத்தை வனிதா விஜயகுமாருடைய பொண்ணு ஜோவிகா தான் தயாரிச்சிருக்காங்க. இந்த படத்தோட கதையை பார்த்தா வனிதா விஜயகுமாருக்கு நாற்பது வயசு, அவருடைய கணவர் ராபர்ட் ரெண்டு பேருக்குள்ள சரியாக புரிதல் இல்லாமல் இருக்காங்க. ஒரு குழந்தை பெற்றுக்குன்னு வனிதா ஆசை, ஆனால் ராபர்ட் அதற்கு மறுப்பு தெரிவிக்கிறார். அதுக்கு காரணம் படத்தோட கிளைமேக்ஸில் சொல்கிறாரு. அது என்ன படத்தின் கதை என்னவோ, ஒரு குழந்தைய நாற்பது வயசுக்கு மேலே பெற்றுக்கலாமா வேண்டாமா அப்படிங்கிறது தான். ஆனால் இதுக்காக எடுத்த காட்சிகளும் எடுத்துக்கிட்ட ஐடியாக்களும் வாந்தியும் குமட்டலுமா வருது. படம் பார்க்கலாங்க, நடக்கிறதா காட்டுறாங்க. எல்லாம் வயசான பாட்டிகளாக நடித்து படம் முழுக்க வந்து பார்க்குறவங்கள இம்சப்படுத்துகிறாங்க. ஷக்கீலா மேக்கப்பும் சரியில்லை, பேசுகிற டைலாக்கும் சரியில்லை. பல்லு போன பாட்டியா பாவமாக இருக்குது. கும்முன்னு பார்த்தேன், ஷக்கீலாவை இப்படி பார்க்க கஷ்டமாக இருக்குது. வனிதா விஜயகுமார் படம் முழுக்க தொடையை காட்டிட்டு வந்து கவர்ச்சி தராங்க. கவர்ச்சிங்கிற பேரில் படுத்தி எடுக்கிறாங்க. குழந்தை பெற்றுக்க வராத கணவன் கிட்ட வனிதா நடந்துக்கிற செயல் எல்லாமே அருவருக்கத்தக்க வகையில் இருக்கு. அதுவும் ராபர்ட்டும் வனிதாவும் ஆடும் ரொமான்ஸ் டான்ஸ் ரசிக்க முடியலை. அடுத்ததா நம்ம ஆர்த்தி கலர் கலராக விக்கு வச்சுட்டு வந்து ஒரு மாதிரியா பேசி படுத்தி எடுக்கிறாங்க. வனிதா கணவராக வரும் ராபர்ட் இடுப்புக்கு ஜட்டிக்கு மேலே பூட்டு எல்லாம் போட்டு வந்து கேவலமான காட்சிகளை வைத்திருக்கிறார்கள். புருஷனை தன்னுடைய இச்சைக்கு இயங்க வைக்கிறதுக்காக ஆர்த்தி சொல்ற ஐடியாவும் வனிதா அந்த விஷயத்தை செய்வது நிச்சயமா ஒரு பொண்ணு தயாரிக்கிற படத்துல ஒரு அம்மா நடிக்கிற நடிப்பா இது. காலம் கெட்டு போச்சு என்பதற்கு இந்த படம் உதாரணம். இதுக்கு மேல ரிட்டையர் ஆன தொப்பையும் தொந்தியுமா இருக்கிற கிரணை கூட்டிட்டு வந்து அற்புதமான இளையராஜா பாட்டுக்கு ஆட வச்சு படுத்தி எடுக்கிறாங்க. சுபராத்திரி அப்படிங்கிற பாட்டு கமல்ஹாசன் நடித்த பாட்டு. அந்த பாட்டு ராபர்ட் கிரணும் ஆடுற மாதிரி காட்டு காட்டுன்னு காட்டி இம்சப்படுத்துறாங்க. கணேஷ் வில்லனா நடிச்சிருக்காரு. வனிதாவையும் ராபர்ட்டையும் பிரிக்கிறது இவருடைய ஐடியா. அதுக்கு மொக்க மொக்கையா ஐடியா பண்ணி பல்பு வாங்குறாரு. பவர் ஸ்டார் கையில் ஒரு பூவையும் தாலியும் வச்சுட்டு ஷக்கீலா ஷக்கீலான்னு நடிக்க தெரியாம புலம்பிட்டே இருக்கிறாரு. நாற்பது வருஷமா ஷக்கீலாவுக்காக காத்திருக்கிறாராம். என்ன கேவலமான ஒரு சிந்தனை. ஷக்கீலா நடிப்பு சகிக்க முடியல. வயசான காலத்துல அவருக்கு ஒரு ரசிகர் ஷக்கீலாவை பார்த்து ஜொல்லு விடுறார். வேலைக்காரி கும்தாஜ் கங்கு ஷக்கீலா மாதிரி ஒரு சைடு ஹாட்டை சொல்லி தினமும் ரசிக்கிறாராம். இப்படியெல்லாமா சிந்தனை வேலை செய்யும்? காமெடி என்கின்ற பேரில் காமத்தை அள்ளி தெளிச்சிருக்காங்க. காமத்தை கதையாக்கி நடிச்சிருக்காங்க. இது போல ஒரு படம் தமிழ் சினிமாவுக்கு தேவையா அப்படின்னு தான் கேட்க தோணுது. வனிதா விஜயகுமார் தான் படத்தை டைரக்ஷன் பண்ணியிருக்கார். இன்னும் கொஞ்சம் நல்ல படத்தை எடுத்திருக்கலாம். மகள் ஜோவிகா அம்மா வச்சு படம் தயாரித்திருக்கிறார். இன்னும் கொஞ்சம் நல்ல கதையா ஒரு டீசெண்டான படமா எடுத்திருக்கலாம். இளைஞர்களை வர வைக்க படம் எடுக்கிறேன்னு சொல்லி ஒரு பிட்டு படத்தை எடுத்து வச்சிருக்காங்க வனிதா விஜயகுமார். வனிதா விஜயகுமார் சொல்றாங்க, நான் எடுத்தது அடல் கண்டென்ட் படம் தான் என்று ஓப்பனா சொல்லி ஷக்கீலாவுக்கு இன்னும் அந்த பழைய மவுசு இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. இதெல்லாம் நம்புற மாதிரியா இருக்கு?
பாட்டியாகி வீட்டில் மட்டையா இருந்த ஷக்கிலாவையும் ஃபாத்திமா பாபு காணாமல் போயிருந்த ராபர்ட் மற்றும் பவர் ஸ்டார் வச்சு ஒரு பிட்டு படம் எடுத்திருக்காங்க. படம் பார்த்துட்டு வந்தவங்க எல்லாம் துயரம் குறைவு வருமா, எப்படா வெளியே போகலாம் அப்படின்னு வந்திருக்காங்க. சொல்றதும் சொல்லிட்டேன், அதுக்கு மேலே உங்கள் பிரியம். மொத்தத்தில் இந்த படம் கிறுக்கு கொரியன் டிராமா பார்க்கும் ஒரு அனுபவத்தை மிஸ்ஸஸ் அண்ட் மிஸ்டர் படம் ஏற்படுத்துகிறது. இதெல்லாம் கதையில் இருந்தாலும் கதையின் ஓட்டம் மிக அலட்சியமாக கையாளப்பட்டிருந்தது. கடனுக்கு எழுதப்பட்ட கதாபாத்திரங்கள் சர்க்கஸிலிருந்து தப்பிய மிருகங்கள் போல கதை முழுதும் கலவரம் செய்கிறார்கள். இரைச்சலான பாடல்கள் மற்றும் பின்னணி இசை, பழைய வெட்டிங் வீடியோவை விட சுமாரான ஒளிப்பதிவு என தொழில்நுட்ப ரீதியாக எந்த முயற்சியும் இல்லாமல் படத்தை எடுத்து வைத்திருக்கிறார் வனிதா விஜயகுமார்.